அன்பர்களே, இயேசு இன்றைய நற்செய்தி வாசகத்திலே விதைப்பவர் உவமையை பற்றி நம்மோடு பேசுகிறார். இந்த உவமையின் மைய கருத்து இறைவார்த்தை ஒவ்வொரு மனிதரின் உள்ளத்திலும் எவ்வாறு செயல்படுகிறது என்பதுதான். இயேசு ஒரு விவசாயியைப் போல விதைகளை விதைக்கிறார். ஆனால் விளைச்சல் என்பது மண்ணின் தன்மையை பொறுத்தது. நம் வாழ்வும் அப்படித்தான். இந்த உவமை நமக்கு பல முக்கியமான வாழ்க்கை பாடங்களை இன்று உணர்த்துகிறது. முதலாவதாக, சாலையோரத்தில் விழுந்த விதைகள். சாலையோரம் என்பது கடினமான மிதிப்பட்ட மனதை குறிக்கிறது. வாழ்க்கை சோதனைகளால், துன்பங்களால், புறக்கணிப்பால் நம் இதயம் கல்லாக இறுகி போகலாம். அப்படிப்பட்ட உள்ளத்தில் இயேசுவின் வார்த்தைகள் அல்லது அறிவுரைகள் நுழைவதில்லை. அது ஒரு காதில் கேட்டு மறு காதில் வெளியேறிவிடும். இந்த இறுகிய மனம் நம் வாழ்வின் மகிழ்ச்சியையும் நல்லுறவுகளையும் தடுத்து விடுகிறது. நாம் நமது மன கதவுகளை திறந்து பிறர் பேசுவதை கேட்கவும் கற்றுக்கொள்ளவும் தயாராக இருக்க வேண்டும் என்பதை எடுத்து இயம்புகிறது. இரண்டாவதாக, பாறையின் மீது விழுந்த விதைகள். சில சமயங்களில் நாம் ஒரு நல்ல எண்ணத்தை, ஒரு புதிய பழக்கத்தை உற்சாகமாக ஆரம்பித்திருக்கலாம். ஆனால் சிறிது நாட்களிலேயே அதை நிறுத்தி விடுவோம். இதற்கு காரணம் நம் இதயத்தில் உள்ள உறுதியற்ற தன்மைதான். இந்த மனநிலை கொண்டவர்கள் சோதனைகள் வரும்போது, சவால்களை எதிர்கொள்ளுகின்ற போது எளிதாக கைவிட்டு விடுகிறார்கள். வெற்றிக்கு வெறும் ஆர்வம் மட்டும் போதாது, விடாமுயற்சியும் உறுதியான மனமும் அவசியம். மூன்றாவதாக, முட்களுக்குள் விழுந்த விதைகள். முட்கள் என்பது நம் வாழ்வின் கவலைகளையும் செல்வத்தையும் உலக இன்பங்களையும் குறிக்கின்றன. பணம், புகழ், ஆடம்பர வாழ்க்கை என நமது கவனம் திசை திரும்பும் போது வாழ்க்கையின் உண்மையான நோக்கத்தையும் உறவுகளின் மதிப்பையும் மறந்து விடுகிறோம். இந்த முட்கள் நம் ஆன்மாவை கழுத்து நெருக்கின்றன. செல்வத்தை குவிப்பதில் உள்ள இன்பத்தை விட அன்பை கொடுப்பதிலும் பிறருக்கு உதவுவதிலும் உள்ள மகிழ்ச்சி மிக மேலானதல்லவா? நம் வாழ்வின் முன்னுரிமைகள் என்ன என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நான்காவதாக, நல்ல நிலத்தில் விழுந்த விதைகள். நல்ல நிலம் என்பது ஒரு திறந்த, பணிவான மற்றும் ரிசப்டிவ் மனதை குறிக்கிறது. இந்த வகையான மனம் நல்ல வார்த்தைகளையும் அனுபவங்களையும் உள்வாங்கி வாழ்க்கையில் அதை செயல்படுத்தி நல்ல பலனை கொடுக்கிறது. சிறப்பாக இறைவார்த்தையை கேட்கின்ற பொழுது அது மென்மேலும் பலனை கொடுக்கிறது. இது முப்பது, அறுபது அல்லது நூறு மடங்கு விளைச்சலை கொடுப்பது போல நம் வாழ்விலும் நாம் செய்யும் நற்செயல்கள் பெருகி பிறருக்கும் நன்மையை அளிப்பதாக இருக்க வேண்டும். ஆக இந்த உவமை நாம் ஒவ்வொருவரும் எத்தகைய பூமியாக இருக்கிறோம் என்று சிந்தித்து பார்க்க அழைப்பு விடுக்கின்றது. ஜெபிப்போமா? அன்பான இறைவா, நாங்கள் பெறுகின்ற உமது இறை வார்த்தை ஒவ்வொன்றும் எங்கள் வாழ்வில் நூறு மடங்கு பலன் தந்து எங்கள் வாழ்வு பிறருக்கு ஒரு ஆசீர்வாதமாக மாற அருள் புரியும்.